மாடுகள் உழவர்களுக்கு செய்கிற நன்றி கடனுக்காக இந்த பட்டிப்பொங்கலை எல்லா இடத்துலையும் விமர்சையாக கொண்டாடுறது. சுதுமலை ஏரியாவில் மாடுகள் முழுக்க கொண்டு வந்து பத்து நாம்பது எல்லாம் கொண்டு வந்து இங்கே இந்த பட்டிப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறது. மாடுகளுக்கு பின்ன பிறகு எல்லாம் முடிஞ்ச உடனே தீவனம் கூட கொடுத்து விடுறாங்க.
கொடுத்து விடினேன் என்ன அது
கோமாதா பசுக்களை இந்த இடத்துக்கு அழைத்துக் கொண்டு வந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சுதுமலை அம்மன் கோவிலில் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் வந்து இங்கே என்ன நிகழ்வு இடம்பெற போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வந்து மாடுகளுக்கான பட்டிப்பொங்கல் தான் இங்கே பெரு பிரம்மாண்டமாக இடம்பெற போகுதுன்றது. அது தொடர்பான காணொலியாகத்தான் இது அமையப் போகின்றது. என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இங்கே வாங்க, இதில் மாடுகள் இங்கே வாங்க.
தைப்பொங்கலுக்கு அடுத்த நாளே உழவர் திருநாளாக உழவர்களுக்கான மாடுகள் உழவர்களுக்கு செய்கிற நன்றி கடனுக்காக இந்த பட்டிப்பொங்கலை எல்லா இடத்துலையும் விமர்சையாக கொண்டாடுறது. அதுலேயும் வந்து இந்த இந்த சுதுமலை வாழ் மக்கள் வந்து இதில் இந்த சிவ இந்த முருகன் கோயிலில் வருஷா வருஷமாக எல்லா இந்த சுதுமலை ஏரியாவில் மாடுகள் முழுக்க கொண்டு வந்து பத்து நாம்பது எல்லாம் கொண்டு வந்து இங்கே இந்த பட்டிப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறது. மற்ற கோயில்களில் இப்படி கொண்டாடுறதில்லை, இந்த ஒரு கோயிலில் மட்டும் இப்படி ஒரு சிறப்பு அம்சமாக இதை கொண்டாடி கொண்டு வருகிறோம்.
உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ காலமாக இதை கொண்டாடி
இப்போ இது எங்களுக்கு தெரியக்கூடிய இப்போ பதினஞ்சு வருஷமாக நடந்து கொண்டு வருது.
இந்த கோயில் நடந்து கொண்டிருக்கேன் என்ன இப்படி ஒரு கோயிலே வந்து செய்யறது இல்லை.
நடந்து வருது.
இந்த கோயிலில் தான் இப்படி வந்து எல்லாம் வாசல்ல எல்லாமே என்ன வந்து சுதுமலையா
இந்த கோயில் தான் இப்படி செய்கிறது. இது கூடுதலாக மாடுகளுக்கு பின்ன பிறகு எல்லாம் முடிஞ்ச உடனே தீவனம் கூட கொடுத்து விடுறாங்க.
கொடுத்து விடினேன் என்ன அது இலவச இலவசமாக கொடுத்து விடினேன் என்ன.
தவிடு இலவசமாக தவிடுகள் மூடுகள் எல்லாம் தீவனங்களை கொடுத்து விடுறாங்க.
சரி, தொடர்ந்து பூசையில் நடக்குன்னு பார்ப்போம்.
சரி.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் ஒரு மாட்டுக்கு வந்து பலூன் எல்லாம் கட்டியிருக்கணும்.
தங்கள் தங்களுடைய கோமாதா பசுக்களை இந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு வந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள் என்றால் உண்மையில் ஒரு தனி சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. இப்பொழுது எங்களுடைய பூஜைகள் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றன. தொடர்ந்து இந்த கோமாதா அனைத்துக்கும் மஞ்சள் நீரினால் நீராட்டி இங்கே வந்திருக்கின்ற நாங்கள் மஞ்சள் நீரினால் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கோமாதாக்களுக்கும் மஞ்சள் நீரினால் நீராட்டி அதை தெளித்து அவர்களுக்கு தூபம் காட்டி தொடர்ந்து அடியார்கள் அனைவரும் இங்கே இருக்கிறவர்கள் அனைவரும் வந்து இங்கே இருக்கின்ற பொருள்களை எல்லாம், அதாவது வஸ்திரங்கள், பட்டு மாலைகள், சங்கிலி மாலை, இப்படியானவைகளை பசுவுக்கு சாத்தி இந்த பசுவினுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய மிக சிறப்பான அந்த தொன்மையை முருகப்பெருமான் பார்க்கத்தக்கன நீங்கள் எல்லாம் பக்தியுடனும் எங்களுக்கு கிடைத்த பெரும் பேரென்று மனதிலே நினைத்துக் கொண்டு இந்த கோமாதாவுடைய பூஜையிலே நீங்களும் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். மிக சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த கோமாதா நிகழ்வுகளை பற்றி இங்கே உங்கள் அனைவருக்கும் எடுத்து உரைப்பதற்கு இங்கே எங்களுடைய சுவாமிகள் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த கோமாதா பற்றி பூஜைகள் பற்றிய சிறப்பான சொற்பொழிவை உங்களுக்கு நிகழ்த்துவார்கள். அதையும் நீங்கள் நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இவ்வாலயத்திலே இப்பொழுது அனைத்து பசு மா பசுக்களுக்கும், அதாவது கோமாதாக்களுக்கும் மஞ்சள் நீரினால் நீராட்டி தூபம் காட்டி அதற்கு பட்டு வஸ்திரங்கள் எல்லாம் சந்தனம் பொட்டுக்கள் எல்லாம் அணிவித்து அடியார்களாகிய நீங்களும் அனைவரும் வந்து ஒவ்வொரு பசுவுக்கும் உங்கள் உங்களுடைய கைங்கரியங்களை செய்கின்ற பொழுது எல்லாவித சிறப்பும் அமையும். முருகப்பெருமானுடைய பார்வை, தமிழ் கடவுளுடைய பார்வையும் இங்கே நேராக பசுக்களை பார்த்த வண்ணம் இருக்கின்றன. பசுக்களும் கோமாதா உங்களுடைய முருகப்பெருமான் ஆலயத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றது. மிக சிறப்பான இந்த தமிழ் கலாச்சார நிகழ்வு கோமாதா சிறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற எம்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை பணிந்து.
கடவுளாகிய முருகப்பெருமான் பார்வதி பரமேஸ்வரனுடைய பாதம் பணிந்து இந்த ஆலயத்தினை நல்ல முறையிலே நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற அந்தணர் குடும்பத்தினருக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அடியவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள்.
உலகத்திலே உள்ள எல்லா கலாச்சாரங்களிலேயும் மானிட சமூகத்தோடு ஒரு மிருகம் மிகவும் நெருக்கமாக இருக்கும். அது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா கலாச்சாரத்திலேயும் ஆதி காலத்திலிருந்து இருந்தது. தமிழர்களாகிய குறிப்பாக சைவ சமயத்தைச் சேர்ந்த தமிழர்கள் பசுவினை தங்களுடைய ஒரு சொந்த பிராணியாக வைத்திருந்தார்கள். அதற்கு ஒரு முக்கிய காரணம், எங்களில் எல்லோரும் பலரும் விவசாயிகளாகவே இருந்தோம். எங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தோட்டங்களிலே காளை எருதினுடைய பயன் எங்களுக்கு தேவைப்பட்டது. வீடுகளிலே பசு வளர்த்தோம். இந்த பசுவை கோமாதா என்கின்றோம். எங்களுக்கு வேலை செய்கின்ற ஒரு மிருகமாக நாங்கள் பார்க்க வேண்டும். சில அறுபது ஆண்டுகளுக்கு முதல் யாழ்ப்பாணத்திலே வாழ்ந்த மாமுனிவர் சிவயோக சுவாமி அவர்கள் ஒரு அவர்களை ஒரு அன்பர் நல்லூர் ஆலயத்திலே கோயிலே சந்தித்து கேட்டாராம், எங்களுடைய தமிழ் இனம் பல சவால்களை எதிர்நோக்கி வருகின்றது, இந்த தமிழினம் மீட்சி பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாராம். அவர் சொன்னாராம், ஆலயங்கள் தோறும் கந்த புராணம் படிக்க வேண்டும். பட்டிப்பொங்கல் பசுங்க பொங்கல் என்பது தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் எல்லா வீடுகளிலேயுமே நடைபெற்று வந்த வீட்டில பசுமாடு இருந்தால் அந்த சாணத்தினை கழித்து கரைத்து தெளிப்பார்கள். அது ஒரு கிருமி நாசினி. அபிஷேகத்துக்கு கூட பஞ்ச கை கவ்வியம் என்று சொல்லி கோசலம் கோமயத்தினை பாவிப்பார்கள். பசுவினுடைய ஒவ்வொரு பயன்பாடும் சமயத்தோடு சேர்ந்ததாக இருக்கின்றது. அதற்கும் மேலாக என்னவென்றால், ஆலயம் தோறும் கந்த புராணம் என்றால் கந்த புராணத்திலே எங்களுடைய யாழ்ப்பாண கலாச்சாரத்தினை கந்த புராண கலாச்சாரம் என்று கூறு கூறுகிறார்கள். ஒருவன் எவ்வாறு வாழ வேண்டுகின்ற அந்த போதனைகள், வாழ்க்கை முறைகள் அவ்வளவுமே கந்த புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்று ஆலயங்களிலே போதனை இல்லை, ஆக வழிபாடு மட்டும்தான் நடக்கின்றன.
தவிடு வழங்குவது போல் அவர் அரிசியை வாங்கி தந்திருக்கின்றார். அந்த குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவர் சிறு உதவியாக அரிசியை வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் ஒரு சில
அந்தண பெரு அம்பாளை தரிசிக்க வந்திருக்கின்ற அடியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ஒரு நல்ல நிகழ்விலே கலந்து கொள் நேற்றைய தினம் வருடத்தின் முதல் நாளாகிய தமிழர்கள் வாழுகிற பகுதி எங்கிலும் இந்த நிகழ்வு தமிழ் பசுக்களுக்கு எவர் ஒருவருடைய வீட்டில் பிறந்து வளர்ந்த நாங்கள் இன்றும் எங்கள் வாழ்வுக்கு அதை பிரகடனமாக செய்து எங்களுடைய சமயத்திலே கோமாதா என்று சிறப்பிக்கப்படுகிறது. அதனுடைய உடல் பாகங்கள் எங்கும் இறைவனுடைய முகூர்த்தங்கள் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பை எங்களுடைய சமய ஆதரிக்கிறது. அந்த விழாவை சுதுமலை புவனேஸ்வரி அம்பாள் ஆலயம்.
இதுக்கு மேல இன்றைக்கு இது இருக்கும், இல்லாட்டி சும்மா கொண்டு வந்தது மாட்டை கட்டி கொண்டு வந்தது.
மாட்டை கூட்டி கொண்டு வந்தேன்.
எங்க இருந்து வந்தது நீங்க?
இது இணுவில்.
உணவில்லை.
சவாரிகள் ஓடுறீங்களா?
இங்க வந்து என்ன பரிசுகள் இன்றைக்கு வழங்க போய் நம்ம மாடுகளுக்கு?
இல்லை இல்லை, இங்கே சும்மா பொங்கலுக்கு ஒவ்வொரு வருஷம் கொண்டாடுறாங்க.
ஆஹ் வரியம் வரியம் இப்படித்தான் நடக்கிறதா?
பொங்கல் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷம் கொண்டாடுறோம்.
கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மாடுகளுக்கு மேல நிக்குது போல.
ஓ
என்ன எப்பவுமே மாடுகளை வந்து கொண்டு வந்து
முந்நூறு மாடு ஏதோ இங்க வாரதா கேள்வி
வாரம் மூணு வருஷம் மூணு ஒவ்வொரு வருஷம் வாரம்.
வாரதா? இந்த சவாரிகள் நீங்க எங்க எங்க கலந்து கொள்வீங்க?
எங்க வன்னி யாழ் மாவட்டம் ஃபுல்லா, வன்னி மாவட்டம் இருக்கு.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலே நடக்கிற சவாரி
இப்போ வார ஞாயிறு வற்றாப்பளை இருக்கு.
வற்றாப்பளையில இருக்கு.
ஸ்டார்ட் இந்த இந்த வருஷத்துல டேய் இந்த வருஷத்துல வார ஞாயிறு தானே இருக்கு. இந்த தைப்பூசத்து விசுவமடுவில் இருக்கு.
ஆ,
இந்த இனி இங்கே யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணத்துல மூலாயில தான் நடக்கும்.
இல்லை, இங்கே கர்நாடகத்தில் நடக்கும். ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கு. முப்பத்தி ஆறு கிரவுண்ட் இருக்கு இங்க யாழ்ப்பாணத்துல.
ஆ, யாழ்ப்பாணத்துல மட்டும்.
யாழ்ப்பாணம்
அப்ப வெண்டா பரிசுகள் என்ன மாதிரி?
பரிசாத ஒவ்வொரு சவாரிக்கு ஏற்ற மாதிரி நல்ல சவாரி என்ன வண்டியிலும் கொடுக்கணும்.
ஆ, வண்டியிலும் கொடுக்கணும்.
இந்த வருஷம் நடந்த சங்க அராலியில அஞ்சு வண்டில் கொடுத்தவ, அஞ்சு டிவி கொடுத்தவ, அஞ்சு மிஷின் கொடுத்தவ, ஓ அஞ்சு சைக்கிள் கொடுத்தவ, அஞ்சு இது வாட்டர் பம்பு.
ஆ, முதலாவது. ஆ, உயிர் போறதோடும் இருக்கு என்ன அந்த சவாரி?
அதே சவாரி என்ன அதுகளும் வரும்.
வேற வேற. நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மா தங்களுடைய மாடுகளுக்கு வந்து பட்டு பட்டு கட்டினோம் பாருங்க, பட்டு கட்டி கொண்டு இருக்கணும்.
மாடு வளர்ப்பு என்பது அவ்வளவு சுலபமான காரியமாக இல்லை. இன்றைக்கு இன்றைக்கு வயல்வெளிகள் குறைவு, தோட்ட வழிகள் குறைந்த ஒரு சூழலிலே இன்றைக்கு மாடு வளர்ப்பு என்பது மிக கஷ்டமாக மாறி இருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கும் மாட்டாலே வரக்கூடிய பயன்கள், பசுக்களாலே வரக்கூடிய பயன்கள் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. ஆனால் நாம்பன் மாட்டாலே எங்களுக்கு இன்றைக்கு உழவு உழவு இயந்திரங்கள் வந்த பிறகு தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியாலே நாம்பன் மாட்டினாலே ஏற்படக்கூடிய பயன்கள் சற்று குறைந்ததாலே எங்களுக்கு அந்த பசு வளர்ப்பு அல்லது மாடு வளர்ப்பு என்பது இன்றைக்கு கொஞ்சம் சவாலான விஷயமாக இருக்கிறது. என்றாலும் இந்த சுதுமலையூர் மக்கள் எல்லோரும் கூடி இப்படி நூற்றுக்கணக்கான மாடுகளை கொண்டு அதாவது வளர்ப்பதும் பேணி பாதுகாப்பதும் அவற்றை பிரயோஜனப்படுத்துவதும் அந்த அவர்களை எல்லாம் கொண்டு இங்கே வைத்து இந்த மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவதும் மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. அதை இந்த தேவஸ்தானத்திலே மிக நீண்ட காலமாக தொடர்ச்சியாக செய்து வருவதும் மிகவும் சிறப்புக்குரியது. எங்களுடைய ஹவாய் ஆதீனத்தினுடைய எங்களுடைய ஆச்சாரியார் தொண்டுநாதன் சுவாமி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இப்போது புலம்பெயர் தேசங்களில் கூட இதை எப்படி பேணுவது என்று அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தவு அங்கால தவிடு குலைக்கணும், இங்கே வந்து கஞ்சி ரெண்டும் கலந்து தான் மாட்டுக்கு வைக்க போயிடணும்.
समस्मधवाधमं विमध्यमग्रधाय अधा वयमादिध्यव्रते तव नागसो अदिते स्याम हस्तप्णाभ्यां ऋषभो अन्तरिक्षमविवेद परिमाणं पृथिव्या आसीदद्विश्वा भुवनानि सम्राट् विश्वेत्तानि वरुणस्य वृद्धानि यत्किञ्चेदं वरुणदैत्ते जनेभिर्द्रोहं मनुष्या आचरामसि आदित्येयद्वधर्मावरोधि महानस्तस्मादेन सो देवरीर्सः पितवासो यद्रुबुन्न देवी यद्वाहा सत्यमुखे अन्न विद्म सर्वासा विश्वसुद्रेव देवासा देश्यामवरुणप्रयासः अवदेहेढो वरुण नमो विरवयज्ञे दुर्भिः अविर्भिः प्रणस्वभ्यनुसुरप्रभेदो राजन्येनागुं सिसृष्टुधानि ब्रह्मयज्ञानं प्रथमं पुरस्तात् ऋषिमदपुरथो वेनावः सपुष्ण्या उपमास्य विष्टाः सदक्षयोनिमसदक्षविवः यदा विराजामृषभूरयो मे सम ब्रह्म ब्राह्मण आत्मनाः पुनरस्मिन्निमे लोकाः पुनर्विश्वेदं जगत् ब्रह्मैव भूतानां
சுத்தி போடுங்க, கொம்பை சுத்தி போடுங்க, கொம்பை சுத்தி போடுங்க, கொம்பை சுத்தி போடுங்க.
எடுக்கிறியா? எப்படி
இந்த வெள்ளை மாட்டை கொண்டு காட்டும்.
எல்லாம் வேணாம். பாத்து ஏடா காய் கொஞ்சம் இல்லை. விளையாட்டை பார்த்து
இதில் பார்த்தீங்களா சொன்னால் மாடுகளுக்கு வந்து மணி கட்டினோம் பாருங்க. அந்த
என்ன வச்சுக்கணும் நடைக்கு வெளில வந்து அதுக்கு என்ன தமிழ் என்ன தமிழ் கடிச்சு விட்டேன். என்ன தமிழ்?